ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட கஷ்டங்களும் துன்பங்களும் இன்னையோட முடிய போகுது. இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையோடு வந்து கேளுங்க. இந்த பதிவில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களோட வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூலமாக ஏதோ ஒரு செய்தியை உங்களை சார்ந்தவங்களுக்கு வந்து கொண்டுட்டு போய் சேர்க்க போகுது. அந்த ஒரு நம்பிக்கையோடு வந்து கேளுங்க. எப்பொழுதுமே நம்ம நேர்மறையாக தான் சிந்திக்கணும். நம்ம பல பேர் வந்து ஒரு பழமொழிங்கிற பேரில் ஒரு விஷயத்த எல்லாரும் வந்து ஒரு தடவையாவது கேட்டிருப்பீங்க, இல்லைன்னா சொல்லியிருப்பீங்க. என்னென்னா, பட்டக்காலேயே படும் கெட்ட குடி தான் கெடும். இது முதல்ல உண்மையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு குரங்கை பற்றி நீங்கள் சிந்திக்கவே கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளோட நினைவு ஃபுல்லாக அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு எங்கே பார்த்தாலும் குரங்காக இருக்கிற மாதிரியே தெரியும். குரங்கை பற்றி தான் நம்மளோட சிந்தனைகள் வந்து ஓடும். அந்த மாதிரி தான் நம்ம ஒரு காலில் ஒரு அடிபட்டுச்சு அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் ஃபுல்லாக ஐயோ காலில் அடிபட்டுருச்சு அடிபட்டுருச்சுன்னு அதையே யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா திரும்ப திரும்ப அங்கேயே தான் அடிபடும். அது சீக்கிரமாக ஆறிடும் அப்படின்னு நம்பினோம் அப்படின்னா நிச்சயமாக சீக்கிரமாக ஆறிடும். ஐயோ காலில் அடிபட்டுருச்சே, என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு தெரில. அதுலேயும் பெரியவங்களாம் ஐயோ எனக்கு வந்து சுகர் வேறு இருக்குது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்கன்னா அவ்வளவுதான், காலையை எடுக்கிற நிலைமைக்கு போயிடும். பாம்பு கடித்து பொழைச்சவனும் இருக்கான், செருப்பு கடித்து செத்தவனும் இருக்கான். அதனால் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கெட்ட குடியும் கெடாது, பட்ட காலையும் படாது, பட்ட காலையும் படாது, கெட்ட குடியும் கெடாது அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை கொண்டுட்டு வாங்க. இனிமேலும் அந்த மாதிரி சொல்கிற ஆட்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களோட பேச்சை காதில் வாங்கிக்காதீங்க. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போவாங்க நம்மளை பார்த்து. ஒரு சில துன்பங்கள் நம்ம ஏதாவது அனுபவித்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறது, பட்ட காலையே படும், கெட்ட குடியே கெடும், உங்களுக்கும் தொடர்ந்து கஷ்டமாக வருது. இந்த மாதிரி ஆறுதல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அந்த மாதிரி எண்ணங்கள் மற்றவங்க சொல்கிறத விடுங்களேன், முதல்ல நமக்கு வந்து இருக்கக்கூடாது. மற்றவங்க சொல்கிறத எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் நம்மளோட கையில் தான் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட எண்ண ஓட்டங்கள் முதல்ல நம்ம நம்பணும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை வந்து மீண்டு வந்துடுவோங்கிறத வந்து நம்பணும். இப்போ ரோட்டில் போய்கிட்டே இருக்கோம், திடீர்னு ஒரு குழி வருது. அந்த குழியை பார்த்து பயந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? பயந்து போய் அந்த குழியில் தான் விழுவோம். தடுமாறக்கூடாது, சுற்றி முற்றி பார்க்கணும், அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசிக்கணும். குழியில் விடாமல் வண்டியை திருப்பி கொண்டுட்டு போக முடியுமான்னு பார்க்கணும். ஆஹா குழி வருதேன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு உடனே வண்டியை திருப்பணும்னா அந்த பக்கத்து ஒரு லாரியில் அடிபட்டுருவோம். அதனால் எல்லாத்தையும் சிந்திச்சு செயல்படணும். சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்க அதை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் நிதானமாக நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, உங்களோட கையில் தான் இருக்குது.
அப்புறம் இன்னொரு விஷயமும் கூட, ஒருத்தவங்க நம்மளை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து பயப்படக்கூடாது. விலகி போகவும் முயற்சிக்கவும் தேவை கிடையாது. என்ன பண்ணுறீங்க பண்ணிட்டு போங்க, அவ்வளோதானே. எனக்கு தெரியும் என்னோடய வாழ்க்கை எப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறதுனாலையோ அவமானப்படுத்துறதுனாலையோ நான் எந்த விதத்தையும் தாழ்ந்து போக போகிறது கிடையாது. என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். நீங்கள் கேலி பேசுகிறீங்க, நீங்கள் புறம் பேசுகிற ஆள், உங்களோட வாழ்க்கை எப்படி அமையுங்கிறதும் எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டத்தோடு என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு கடந்து போயிருங்க. இப்படியே விலகி விலகி பயந்து பயந்து போனால் நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லாக அப்படியே தான் வந்து போக முடியும். எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த மாதிரி நம்ம வந்து பயந்து பயந்து அப்படியே விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு இடத்துக்கே போகாமல் நிறைய நண்பர்கள் நிறைய பேர் தன்னோட இப்போ மகளுக்கு திருமணமாகலை, தன்னோட பையனுக்கு இன்னும் திருமணமாகாமல் இருக்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் எல்லாம் தொடர்ந்து கேள்விகள் கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட வந்து நிம்மதி இல்லாமல் போயிட்டு வராங்க. எங்கேயோ ஒரு திருவிழாவுக்கோ இல்லை ஒரு குடு குடும்பங்கள் சார்ந்த ஏதோ ஒரு பண்டிகை, ஒரு ஃபங்க்ஷன், ஏதோ ஒரு விஷயம், இன்னொருத்தவங்களோட திருமணத்திற்கோ ஏதோ ஒன்று போனால் கூட நிம்மதி இல்லாமல் அவசர அவசரமாக போயிட்டு ஐயோ அவங்கள பார்த்துருவாங்களோ இவங்க பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட மகளையும் மகனையும் கூட கூட்டிகிட்டு போகிறதில்ல. கூட்டிகிட்டு போனால் நாலு பேர் வந்து ஐயோ என்ன என்கிட்ட என்னப்பா இன்னும் விசேஷம் இல்லையா, வயிற்றுல புழு பூச்சி கூட இல்லையா, குழந்தை இல்லாமல் இருக்கீங்க, எத்தனை வருஷம் ஆச்சு, இதெல்லாம் சொல்லி கேட்பாங்க. நம்ம பயப்பட தேவை இல்லைங்கிறேன் நான். இதெல்லாம் தேவையே கிடையாது. அப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயமும் கூட, குழந்தைகள் வந்து தேர்வு வந்து நிறையா வீட்டில் வந்து எழுதியிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இன்னும் வந்து குழந்தைகள் வந்து தேர்வு வந்து முடிய போகுது. எல்லோரும் வந்து அந்த ரிசல்ட்டுக்காக அடுத்தது வந்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. மன அழுத்தத்தில் மாட்டிக்காதீங்க. சொந்தக்காரங்க கேட்பாங்க, அவங்களோட கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம், இவங்களோட கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்லாம் யோசிக்கலாம் தேவையில்ல. நம்மளோட பையன் என்ன தான் மார்க் எடுத்தாலும் என்ன தான் மதிப்பெண் எடுத்தாலும் நம்மளோட மகள் நல்லபடியாக முயற்சி பண்ணியிருக்கா, அவளோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கா, அவளுக்கான வாழ்க்கை நல்லபடியாக வந்து அமையும், அவ்வளோதான். நம்ம இந்த துறையில் தான் போகணும், நம்ம ஒவ்வொருத்தரும் எதிர்பார்ப்போம், தவறு கிடையாது, முயற்சி பண்ணுவோம். அதையும் தாண்டி அவங்களோட தலையெழுத்து இந்த துறையில் தான் போகணுன்னு இருக்குன்னா அப்படி தான் அவங்க வந்து போவாங்க. ஆனால் எதில் போனாலும் அவங்க முன்னோக்கி செல்வாங்க. அதற்காக நம்ம முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, முயற்சி எடுக்கணும். ஆனால் முயற்சி எடுத்ததுக்கப்புறம் வருகிற அந்த முடிவு அதை நம்ம வந்து மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்காமல் மன அழுத்தத்தில் நம்மளும் மாட்டிக்கிட்டு நம்மளை குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் அந்த மன அழுத்தத்துக்கு வந்து கொண்டுட்டு வரக்கூடாது. ஆனால் முயற்சிகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்மளை மதிப்பீடு செய்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. நம்ம மட்டும்தான் நம்மளை வந்து மதிப்பீடு செய்து கொள்ள முடியும்.
மற்றவங்க நம்மளை பார்த்து ஒரு மதிப்பீடு செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எந்த ஒரு கவலையும் வந்து பட தேவையில்லை. அந்த அளவு அந்த அளவுக்கு நம்மளை சூழ்ந்து இருக்கவங்களோட வாழ்க்கை நிலையானதாக இருக்க போகிறதும் கிடையாது. அந்த சாப்டருக்குள்ள நம்ம போக வேணாம். அதனால் நம்மளை சுற்றி இருக்கவங்க தரம் தாழ்ந்து போயிடுவாங்கன்னு நான் வந்து சொல்ல வரல. அவங்களோட நிலைமை நல்லா இருக்கா, சரி சந்தோஷம், நம்மளோட வாழ்க்கையை நம்ம பார்ப்போம். அவங்க நமக்கு வந்து மதிப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம்னா ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ முடியாமல் மற்றவங்களுக்காகவே நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்தில் நம்மளோட வாழ்க்கை நமக்காக வந்து வாழ முடியாத சூழ்நிலைக்கு வந்து போயிடுவோம். நம்ம சரியான பாதையில் போனால் கூட இந்த உலகம் நமக்கு ஒரு சில கெட்டதையும் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அது எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். நம்ம தான் தன்னிலை மாறாது வந்து இருக்கணும். நம்ம சத்குருவோட வழிகாட்டுதலோட நம்ம வந்து கடந்து சென்றுக்கிட்டே இருக்கணும். நம்ம நல்ல முறையில் ஒரு செயல்களை செய்தோம் அப்படின்னா அந்த செயலை ஆரம்பிக்கும்போது நிலையான ஒரு மனதோடு வந்து ஆரம்பிச்சிருப்போம். அதே வந்து அந்த செயலை முடிக்கும் தருவாயில் நம்ம வந்து அந்த வெற்றியை முழுவதுமாக அறுவடை செய்கின்ற நேரத்தில் ஒரு சிலர் வந்து நம்மளை வந்து அப்படியே சூழ்ந்து கொள்வாங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அதை முடிக்கும் போது அந்த பயனை நம்ம வந்து அறுவடை செய்யும் போது நம்மளை சூழ்ந்து நிறைய பேர் வந்துக்குவாங்க. அந்த வெற்றியை வைத்து கொண்டு நம்மளை தவறான பாதையில் வழிநடத்த ஒரு சிலர் முயற்சிப்பாங்க. அது நமக்கு நல்லது செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது. ஒன்று, நம்மளை அந்த வெற்றியின் பயனை முழுவதுமாக நம்ம வந்து அனுபவிக்கக்கூடாதுங்கிறது ஒரு பொறாமையில் செய்வாங்க. இல்லைன்னா அதிலிருந்து ஏதாவது ஆதாயம் பெற முடியுமான்னு வந்து யோசிப்பாங்க. அது எந்த வேலையாக வேணால் இருக்கலாம், எந்த வேலையாக வேணால் இருக்கலாம். நீங்கள் எந்த வேலையில் வெற்றி பெற்றீங்கனாலும் அந்த வெற்றிக்கான அந்த முழு சந்தோஷத்தையும் உங்களை முழுவதுமாக அனுபவிக்க விட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் உங்களை வந்து சூழ்ந்து கொள்வாங்க. அதே நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் பக்கத்தில் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. இவெல்லாம் எங்கே செய்ய போகிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க கூட முடியும் தருவாயில் என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து சூழ்ந்து கொண்டு நம்ம வந்து தவறாக வந்து வழி நடத்துவாங்க. எல்லாத்தையும் நம்ம தான் நின்று நிதானமாக பக்குவமாக யோசித்து அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது எந்த மனநிலையோடு இருந்தோமோ அதே மனநிலையோட தான் நம்ம அந்த வெற்றியையும் எடுத்துக்கொள்ளணும். அதை எடுத்துக்காமல் நம்ம ஏதோ பெருசாக சாதிச்சிட்டோம், நம்ம தலைமையில தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தலைகணம், அந்த எண்ணம் நம்மளை அடுத்த வேலை செய்ய விடாது, மீண்டும் முன்னோக்கி போக முடியாது, அதோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் நம்ம அதற்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் எந்த வேலையை செய்தாலும், அது ஆன்மீக பணியாக வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி. இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, நேற்றைய பதிவில் கூட சொல்லியிருந்திருப்பேன், இந்த கோவில் போகிறது வர்றது இதெல்லாம் பற்றி. அப்புறம் என்னையும் வந்து நிறைய இடத்துல வந்து கூப்பிட்டாங்க, நான் வந்து போகிறதில்ல அப்படின்னு.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, ஒரு நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்காக தான் இது எல்லாமே வந்து சொல்கிறது முக்கியமாக. என்னென்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். என்னென்னா, நாங்களாம் வெளிநாட்டில் இருக்கோம், நீங்கள் எல்லாம் முன்னாடி நிறைய கோவில்களுக்கு போயிட்டு அந்த ஆரத்தி இதெல்லாம் வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து அந்த ஆரத்தியெல்லாம் பார்க்க முடியல, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் நிறைய கோயில்கள் போயிட்டு இந்த ஆரத்தியெல்லாம் காமிங்க அப்படின்னு. அதான் நேற்று பதிவுலேயே சொல்லியிருப்பேன். நிறைய கோவில்கள் வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு சில கண்டிஷன் போடுறாங்க. அதுதான் வந்து நமக்கு நம்மளோட மனசு வந்து இடம் கொடுக்க மாட்டேங்குது. இங்கே வந்து அருள் வாக்கு பண்ணுறோம், இங்கே வந்து இது பண்ணுறோம், இதை வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள், இந்த பூஜை செய்கிறோம், குழந்தை இல்லாதவங்களும் இந்த பூஜை செய்கிறோம், அதுக்காக அப்படி தான் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பூஜையில் கலந்துக்கணுன்னா முடிஞ்சால் ஏதாவது அன்னதானம் பண்ண சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களோட நம்பரை வந்து நீங்கள் வந்து கொடுத்து ப்ரொமோட் பண்ணி கொடுங்க, உங்களுக்கும் வேணாலும் நாங்கள் வந்து காசு கொடுத்துறோம், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால தான் செய்யலாம். ஒரு சில கோவில்கள்லாம் உண்மையாகவே நல்லா வந்து செய்கிறாங்க, பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. அந்த கோவில்கள் வந்து ஆள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அந்த இடத்துல. நம்ம போயிட்டு அவங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினச்சா கூட நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க மற்ற கோவிலில் இருக்கவங்க, இவன் இங்கே மட்டும் போய் செய்கிறான், நம்ம கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்துடும் மற்றவங்களுக்கு. அப்புறம் நம்ம அப்படியே ஒவ்வொரு கோவிலாக போய்கிட்டே இருக்கணும். அப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும். அந்த மாதிரியான தொல்லைகள்லாம் நம்ம போய் மாட்டிக்க வேணாம். அதுக்காக தான். அதனால தான் திரும்பவும் நம்ம நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் பயணம் இப்போ போகாததுக்கு காரணம் அதான். முன்னாடி நம்ம சேனல் இருக்கிறது அந்தளவுக்கு வெளியே வந்து தெரியாமல் இருந்தது. இப்போ நூற்றி எட்டு கோவில்கள், நூற்றி எட்டு திவ்ய தேசம்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய கோவில்கள் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முன்னாடிலாம் எப்படின்னா, நான் அந்த கோவிலுக்கு போகும்போது யார்கிட்டையும் எந்த ஒரு பர்மிஷனும் வாங்க மாட்டேன். நான் பாட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர்னாலும் பைக் எடுத்து நான் பாட்டு ட்ராவல் பண்ணி போவேன். அங்கே போயிட்டு பர்மிஷன் கேட்பேன். அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து வீடியோ எடுப்பேன். அது எடுத்தாலும் பார்த்திங்கன்னா முன்னாடி போய் நின்றுக்க மாட்டேன். எங்கேயாவது ஒரு ஓரமாக நின்று அங்கே சாமி கும்பிட வரவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு ஓரமாக நின்று தான் வந்து வீடியோ வந்து எடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்ம வந்து பொது மக்களை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அங்கே வர பக்தர்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக. ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் வந்து போய் வீடியோ வந்து எடுத்தேன். அதில் ஒரு சில கோயில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிலோமீட்டர் போயும் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போவோம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பைக் ஓட்டிகிட்டு வந்து போவோம் வெயிலில். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பர்மிஷன் வந்து தர மாட்டாங்க. அதற்காக நான் வந்து வருத்தப்படவும் மாட்டேன். நான் உடனே என்ன பண்ணுவேன், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போய் ஆரம்பிச்சிடுவேன். அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கி நிறைய ஒரு சில கோவில்கள், நிறைய கோவில்கள்னு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். திருச்சியில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு கோவில் வந்து இருக்குது, ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். திருச்சியில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். திருச்சியிலேருந்து வெளியே இருக்கவங்களுக்கு இந்த கோவில் வந்து கேள்விப்பட்டிருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மேற்குடி சாய்பாபா கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இயங்கிட்டுருக்கு. அந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ப்ரைமான இடத்துல வந்து கிடையாது. ஒரு அவுட்ரு, திருச்சியிலேருந்து மதுரைக்கு போகிற ரோடு, விராலிமலைக்கு முன்னாடி மணிகண்டம்னு ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து போகணும். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த போகிற ரோடு கூட அது நல்லா இருக்காது. பஸ்ஸு வசதி கிடையாது, போகிறதுக்கான போக்குவரத்து வசதி கிடையாது. அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா திருச்சியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாம் ஷேர் பண்ணி போவாங்க. இல்லைன்னா கார் எடுத்து ஷேர் பண்ணி போவாங்க. வேன் எடுத்து எல்லோரும் ஐம்பது ரூபாயோ இருபது ரூபாயோ போட்டு ட்ராவல் பண்ணி போவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வரவும் அந்த கோவிலுக்கு வந்து என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா பஸ்ஸே வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த கோவில் நிர்வாகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் வந்து பண்ணது கிடையாது. அதே மாதிரி அவங்க அந்த பூஜை இந்த பூஜை நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம் அது இது எந்த ஒரு விளம்பரப்படுத்துறதும் கிடையாது. ஆனால் அந்த கோவிலில் நடக்காத அதிசயமே கிடையாது. அந்த அளவுக்கு அதிசயங்கள் நடந்திருக்கு. இதான் அதான் குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. அந்த அதிசயம் நடந்தது, இது நடந்ததுன்னு. அதிசயம்னா ஏதோ விபூதி கொட்டுறது, பாபா வந்து சிசிடிவியில் வந்து பதிவாயிருக்காரு, அந்த மாதிரி அதிசயம் கிடையாது. அதெல்லாம் நிறைய வருது. இப்போ பாபா வந்து விபூதியில் தெரிஞ்சார், அதுவும் பாபா விபூதி உதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியும் இந்த சாமியும் மிக்ஸ் ஆகி வந்து தெரியுது. அப்புறம் பாபா வந்து பால் குடித்தார், இந்த மாதிரிலாம் மட்டும் கிடையாது. அதிசயம் அற்புதம்னா அதாவது பக்தர்களோட வேண்டுதல் நிறைவேறினது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைத்தது, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கிடைத்தது, தீராத நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு நோய்வாயிலேருந்து மீண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்திருக்கு. என்னோடய குடும்பத்திலையும் நடந்திருக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால. ஆனால் அந்த கோவில் பற்றி எந்த ஒரு விளம்பரமும் அவங்க அந்த அளவுக்கு பண்ணவும் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் வந்து நாங்கள் வந்து அன்னதானம் கொடுக்குறோன்னு சாப்பாட்டுக்கும் அவங்க வந்து அன்னதானம்னு சொல்லிட்டு யார்ட்டையும் வந்து பணமும் வந்து கேட்டு வாங்குறது கிடையாது. ஆனால் பக்தர்கள் காது மாறி காது மாறி, அதாவது அந்த நம்ம இந்த ச குரு சரித்திரம்லாம் பார்த்து படிச்சுட்டு இருக்கோம்ல, எப்படி அந்த குருவோட அந்த அதிசயம் அற்புதம் பரவி அந்த நாலா பக்கம் வந்து பரவுது. ந நரசிம்ம சரஸ்வதியாக இருக்கட்டும், இவர் ஸ்ரீ பாதவல்லபர், அவங்க வாழ்ந்த காலத்துலேயே நம்மளோட சாய் வாழ்ந்த காலத்துலேயே எந்த மீடியா இருந்தது, எந்த வாட்ஸ்அப் இருந்தது, எந்த ஃபேஸ்புக் இருந்தது, எந்த மொபைல் மெசேஜ் இருந்தது, ஒன்றும் கிடையாது. எப்படி இவ்வளோ பேருக்கு வந்து தெரிஞ்சுது?
வெளிநாட்டிலேருந்துலாம் கூட அப்போ வந்தாங்க. எல்லாம் எப்படி வந்தாங்க போனாங்க, அதெல்லாம் எப்படி நடந்தது? பாபா நிகழ்த்திய அந்த அதிசயங்கள், அற்புதங்கள் அதுவாக அந்த பரவும், அப்படியே காது மாறி காது மாறி போகும். இதெல்லாம் நம்ம வந்து ஆள் வச்சு டீம் வச்சு வந்து பண்ண தேவையில்லை. அதான் அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில். அந்த கோவில் அவ்வளோ அன்னதானம் வந்து சிறப்பாக நடக்கும். அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு மதியானம் போனோம்னா அப்படியே ஒரு கல்யாண விருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சாதம், சாம்பார், ரசம்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கும். குறைஞ்சது ஐநூறு ஆயிரம் பேர் வந்து சாப்பிடுவாங்க. அந்த கோவிலில் நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அது பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்கும் அந்த கோவில். அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில். நம்ம நூற்றி எட்டு சாய்பாபா கோயில் போகும்போது அந்த கோவிலில் போயிட்டு வீடியோ எடுப்பதற்கு போய் கேட்டேன். அந்த டைமில் வந்து மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்க வந்து அந்த டைமில் அங்கே வந்து இல்லை. அந்த பெரியவர் வந்து ஏதோ வந்து காலமாயிட்டதாக ஏதோ சொன்னாங்க. அப்புறம் அவங்களோட பசங்க யாரோ பார்த்துக்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். அவங்கள வந்து தொடர்பு கொள்ள முடியல என்னால். அதனால் வந்து வேலை செய்கிறவங்க தான் இருந்தாங்க. அவங்க வந்து இல்லை, மேனேஜ்மெண்ட்லேருந்து கேட்கணும், கேட்டுட்டு தான் எங்களால் வந்து பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாததுனால அந்த கோவில் வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனலில் காமிக்கல. ஆனால் நான் குவைத்துலேருந்து வந்தப்போ ஒரு தடவை வந்து நம்மளோட சேனல்லேருந்து காமிச்சிருப்பேன். வந்ததுக்கப்புறம் வந்து அந்த கோவிலுக்கு வந்து போனேன். நான் முத முதல்ல போன சாய்பாபா கோவில்னு சொல்லிட்டு. ஏன்னா திருச்சியிலேருந்து இது கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது அந்த கோவில். இருந்தாலும் திருச்சியில் இருக்க மக்கள் எல்லோரும் சாய்பாபா கும்பிட்றவங்க எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துருப்பாங்க. இன்றைக்கி எத்தனையோ பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் திருச்சியில் பிரபலமாகிருக்கு. ஆனால் இந்த கோவிலுக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. அந்த மாதிரி பாபாவோட சிறப்புகள், அவரோட அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து வரையறுத்து வந்து சொல்ல முடியாது. எது எப்படி நடக்கும். ஒரு இடத்துல பாபா வந்துட்டாருன்னா அந்த இடத்துல வந்து செல்வ செழிப்புகளுக்கு குறையே இருக்காது. பா அந்த அவர் கொண்டுட்டு வந்துடுவார். பாபா ஒரு இடத்துல வந்து உட்காந்தாருன்னா என்ன ஆகும்? எல்லாரும் கொண்டுட்டு வந்து கொட்டுவாங்க காசும் பணமும். அது இயல்பு தானே. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி நம்மளே இருக்கோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம், நல்லது நடந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவியை அந்த கோயிலுக்கு வந்து செய்வோம். அந்த மாதிரி தான் அப்படியே காது மாதிரி காது மாதிரி போயிட்டு அந்த கோவில்கள்லாம். இதெல்லாம் எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, அந்த நண்பர் கேட்டார், அதனால தான். இப்போ நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து நம்ம சம்மதிச்சு அவங்க அந்த கோவில் சொல்கிறோமா நம்ம ஒரு பதிவு எடுத்து போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? எல்லா கோவிலையும் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க, எங்கள் கோவிலுக்கும் வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு. அதனால தான் ஒரு சில கோவில்கள் உண்மையாகவே வந்து அவங்க நல்லா பூஜைகள் செய்து அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யணும்னு நினச்சாலும் இப்படி ஒரு சில கோவில்கள் வந்து நமக்கு வந்து அழுத்தம் வர காரணத்திற்காக தான் நம்ம வந்து அந்த கோயில் பயணம் வந்து நூற்றி எட்டு கோயில் பயணம் வந்து போக முடியாமல் இருந்திருக்கு. இருந்தாலும் வருகிற காலத்தில் நம்ம எனக்கு தேவை என்னென்னா, நம்மளோட சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது என்னோட ப சேனல் பார்க்குறீங்க நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வந்து உங்களோட பக்தியினால தான் இன்றைக்கி நான் வந்து நல்லா இருக்கேன், இந்த சேனல் நல்லா இருக்கேன். ஏதோ கொஞ்சம் பேர் பார்த்தாலும் போதும், மனசுக்கு நிறைவாக வந்திருக்கு, எனக்கு தேவையான வருமானம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு, இது போதும் எனக்கு. ஏன்னா பணத்திற்காக நம்ம அப்படி இப்படின்னு ஏதாவது வீடியோ எடுத்து போட்டாலும் காசு சம்பாதிச்சிடலாம். ஆனால் சம்பாதிக்கிற காசு உடம்புல ஒட்டணும்ல, அதாவது நல்ல வழிக்கு செலவு பண்ணணும்ல. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், ஆனால் அந்த சம்பாதிச்ச அந்த பணம் வந்து நமக்கு பயனுள்ளதாக வந்து அமையணும், நல்ல காரியத்துக்கு செயல் பண்ணணும். நான் சம்பாதிச்ச காசை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் அதுக்கு இதுக்குன்னு செலவு பண்ணுற மாதிரி ஆயிடக்கூடாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. மொத்தத்தில் அன்றைக்கி நைட்டு போய் படுத்தா நிம்மதியாக தூங்கணும், அதுதான் முக்கியம். உங்களோட பல கேள்விகளுக்கு இந்த பதிவு வந்து தீர்வானதாக வந்து இருந்திருக்கும். நம்ம சேனலை பற்றியும் ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி தான், பட்ட கால்லையும் படாது, கெட்ட குடியும் கெடாது. உங்களோட எண்ண ஓட்டங்கள் தான் தீர்மானிக்கும் உங்களோட குடும்பம் நல்லா இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத நம்மளோட எண்ணங்கள் தான் நமக்கு வந்து முடிவு பண்ணும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் நிரந்தரமானது கிடையாது, எல்லாமே மாறும் நம்புங்க. அதனால் நம்மளோட குடும்ப வாழ்க்கை நல்லதாக அமையும். நம்ம எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கஷ்டங்களும் துன்பங்களும் கூடிய சீக்கிரமே இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.